சிவகங்கை மாவட்டம் கீழடி சென்ற எடப்பாடி பழனிசாமியை நேரில் சென்று பூங்கொத்து கொடுத்து வரவேற்ற முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ எடப்பாடி பழனிசாமியை வரவேற்ற பின்னர் அவரது காரில் ஏற முயன்றார். அப்போது அவரை எடப்பாடி பழனிசாமி அவரை காரில் ஏற அனுமதிக்கவில்லை. இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக பரவிய நிலையில் இசட் பிரிவு பாதுகாப்பு அதிகாரிகள் இருந்ததால்தான் எடப்பாடி பழனிசாமி தன்னை காரில் ஏற்றவில்லை என கூறினார். பாதுகாப்பு காரணங்களுக்காகவே வேறு காரில் சென்றதாகவும் அவர் விளக்கம் அளித்தார்.
சிங்கிள் லைன் சிங்கிள் லைனாக வந்து ஈஸியாக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. வாங்க அண்ணா, அண்ணா முன்னால பார்த்து பார்த்துக்கிட்டு வாங்க.